ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றான். ஒன்று சாமுவேல் மூன்று பத்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆசாரியனாகிய ஏலியும் சிறுவன் சாமுவேலும் ஆலயத்தில் இருந்தார்கள். அங்கே கர்த்தர் சாமுவேலை கூப்பிடுகிறார். அவன் சிறுவனாக இருந்ததால் தன்னை கர்த்தர் கூப்பிடுகிறார் என்பதை அறியாதவனாக கூப்பிடும் சத்தம் கேட்டதும் அவன் எலியாவிடத்திலேயே ஓடி போகிறான். தேவன் தான் சாமுவேலை கூப்பிடுகிறார் என்று தெரிந்து கொண்ட ஏலி மறுபடியும் கர்த்தர் கூப்பிட்டால் சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லும்படி சாமுவேலுக்கு சொல்லி அனுப்புகிறான். சாமுவேலும் அந்தபடியே செய்த போது கர்த்தர் சாமுவேலோடு பேசினார். கர்த்தர் சாமுவேலோடு அவனை குறித்து பேசாமல் ஏலியின் குமாரரையும் அவர்களது அக்கிரமத்தையும் குறித்து பேசினார். ஏலி தன் குமாரரை சரியாக வளர்க்காமல் போனான். அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போது தேவன் சாமுவேலோடு இதை குறித்து பேசுகிறார். சாமுவேலும் தேவன் தனக்கு சொன்ன அனைத்தையும் மறைக்காமல் ஏலியிடம் சொன்னான். அதற்கு ஏலி, அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நன்மையானதை செய்வாராக என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க, அவருடைய சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்ய ஆயத்தமாய் நாம் இருந்தால் கர்த்தர் நம்முடனும் பேசுவார். கர்த்தர் தமது மக்களை எகிப்திலிருந்து நடத்தி வந்தபோது அவருக்கு கீழ்ப்படிந்த போது அவருடைய வழிநடத்தலும் அவர்களுக்கு இருந்தது. எப்போதெல்லாம் கீழ்ப்படியாமல் அவர் சத்தம் கேளாமல் போனார்களோ அப்போதெல்லாம் தேவனுடைய வழிநடத்தலும் ஸ்தம்பித்து போனது. நாம் அவர் சத்தம் கேட்க ஆயத்தப்படுவோம். தேவன் இரக்கம் செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களோடு பேசுகின்ற ஆண்டவரே, உமது பாதத்தில் தரித்திருந்து உமது சத்தத்துக்கு செவிசாய்த்து உமது சித்தத்தை கேட்டறிகிற அந்த மேலான அனுபவத்தை எங்களுக்கு தந்தருளும். அப்பா, உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்ளும் உணர்வை தந்தருள வேண்டும் என்று மன்றாடுகிறேன். அப்பா, துன்மார்க்கமான ஜீவிதம் செய்கிற உங்க அன்பு பிள்ளைகள் மனம் திரும்ப ரட்சிக்கப்படவும் உமக்கு பிரியமானதை செய்து உமது வழிகளில் நடக்கவும் உங்க கிரியை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவ மூலமாக ஒவ்வொருவருக்கும் தருகிற ஆசீர்வாதமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் பெற்று அனுபவிக்க ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க. தேவனே, இன்றும் உம்முடைய அன்பை ஏற்றுக்கொண்டு உம்மை சேவிக்காத எங்கள் உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டுக்காரர்களின் கல்லான இருதயத்தில் உள்ள தடைகளை தேவன் உடைத்து பாவ சாபக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று மென்மையான இதயமுள்ளவர்களாக மாற தேவரீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்களோடு இடைப்படுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆசீர்வாத தடைகள் அகலவும், துன்மார்க்கரான கணவர் மற்றும் பிள்ளைகள் மனம் திரும்பவும், குடும்பத்தில் சமாதானம் நிறைவாய் பெருகவும், வியாதிகள், துன்பம், கடன் சுமைகள் மாறவும், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உயர்கல்விக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தரமான கல்வி, பாதுகாப்பான உறைவிடம் உள்ள பள்ளி கல்லூரிகளில் படிப்பதற்கான வாய்ப்புகளை தேவரீர் ஏற்படுத்தி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், கலப்படக்காரர்கள், கடத்தல்காரர்கள், போதை மருந்து தயாரிப்பவர்கள், கடத்தி கொண்டு விற்கிறவர்கள், அதை கடத்தி கொண்டு வருகிறவர்கள், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள், திருடர்கள், பொய்யர், ஊழலுக்கு துணை போகிறவர்கள், கையூட்டு வாங்குகிறவர்கள், கையூட்டு கொடுக்கிறவர்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பாவ சாப கட்டுகளுக்கும் மூடத்தன பழக்க வழக்கங்களுக்கும் விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் உத்தமமாய் தங்கள் கடமைகளை செய்ய தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேசத்தில் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் மனம் திரும்ப மக்கள் அமைதியாய் வாழ தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கும் ஜெபிக்கும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் கர்த்தர் கிரியை நடப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.